கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பனிரெண்டாவது வாரம் வியாழக்கிழமை இறை வார்த்தை பகிர்வுக்கு என் அன்பு சொந்தங்களே உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அருளும் கிருபையும் நிறைந்த ஆண்டவர் தாமே இந்த நாள் முழுவதும் உங்களை கரம் பிடித்து வழிநடத்தி கண்மலையாய் சூழ்ந்து இருந்து உங்களை பாதுகாப்பாராக. அன்பு சொந்தங்களே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய சாயல், அவருடைய ஆவியை நம்முள்ளே கொண்டிருக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு ஏழிலே படிப்பதை போல அனைத்தும் பொது நன்மைக்காகவே நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லப்படுகின்றது. ஆவியானுடைய செயல்பாடுகள், கொடைகள் அனைத்தும் பிறருக்காக. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன் வழியாய் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், மக்களிடம் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆபிரகாமை கடவுள் ஆசீர்வதித்தாரே, அதை போல நாம் ஒவ்வொருவரும் பிறருக்கு ஆசிரின் பாத்திரமாக இருக்கவே படைக்கப்பட்டிருக்கின்றோம். பிறருக்கு நன்மை செய்வதற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அதைத்தான் எபேசியர் இரண்டு பத்தில் நாம் கடவுளுடைய கைவேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே இயேசு கிறிஸ்து வழியாக படைக்கப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறு நற்செயல் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கின்ற சொல்லுகின்றார். கடவுள் தன் ஆவி நம்முள் பொழிந்து நன்மை செய்வதற்காகவே நம்மை படைத்திருக்கின்றார். எசேக்கியேல் முப்பத்தி மூன்று எட்டிலே படிக்கின்ற பொழுது, உன்னை இஸ்ராயேலுக்கு காவலாளி காவலாளியாக வைத்திருக்கின்றேன் என்று சொல்லி நீ அவர்களை நல்வழிப்படுத்து என்று எசேக்கியேலை இறைவன் அனுப்புவதாக இருக்கின்றது. நம்முடைய அன்றாட வாழ்வை நினைக்கின்ற பொழுது நாம் செய்கின்ற செயல்கள் நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது, எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை நாம் செய்கின்ற பொழுது அது நமக்கும் நிறைவை கொடுக்கின்றது, நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கும் அது நிறைவை கொடுத்து மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே சமாதானம், சந்தோஷம் தலை தோங்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே நாம் தவறு செய்கின்ற பொழுது அது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. அது நம்மையும் பாதிக்கின்றது, நம்மோடு இருக்கின்ற மற்ற மக்களையும் பாதிக்கின்றது. இது தனி மனித வாழ்வானது எப்பொழுதுமே பிறரை சார்ந்திருக்கிறது, பிறவோ பிறரோடு இணைந்து வாழ்விலே இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி காட்டுவதாக இருக்கின்றது. இந்த சிந்தனையோடு இன்றைய முதல் வாசகத்தோடு நாம் பார்க்கின்ற பொழுது கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேலை ஆண்டு வந்த இரண்டு அரசர்களை பற்றி பார்த்தோம். அரசர் எசேக்கியா, அசீரிய மன்னன் சனகெரிப்பு ஒரு ஓலை எழுதி அதன் வழியாக உன்னை அசீரியர் கையிலிருந்து யாரும் காப்பாற்ற முடியாது, நீ நம்பி இருக்கின்ற எகிப்திய அரசனோ அல்லது நீ வழிபடுகின்ற கடவுளும் கூட எங்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற முடியாது என்று சொல்லி ஓலை அனுப்புகின்ற பொழுது அரசன் எசேக்கியா கலங்கினாலும் உடனே ஆண்டவரை தஞ்சமென சிக்கன பிடித்து கொண்டார். ஆண்டவர் கரங்கள் அந்த காரியங்களை ஒப்படைத்தார். ஆண்டவரை தனக்கு துணையாக அழைத்தார். என்ன நடந்தது? அவரும் இஸ்ரேல் மக்களும் நாடும் காப்பாற்றப்பட்டது. ஒரு சிறு அழிவும் அவர்களுக்கு ஏற்படவில்லை. அதைத் தொடர்ந்து அரசர் யோசியா வந்தார். அவர் எல்லா போலி தெய்வங்களுடைய பலிபீடங்களையும் தகர்த்தெறிந்து இஸ்ராயேல் கடவுளை யாவே இறைவனை மகிமைப்படுத்தினார். ஆலயத்தில் கண்டெடுக்கப்பட்ட நூலை கொண்டு கடவுளோடு மீண்டும் உடன்படிக்கை செய்து கொண்டார். கடவுள் அவர் மக்கள் மீது கொண்டிருந்த ச கோபத்தை சினத்தை தணித்து மக்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்தார். இந்த அரசர்களுடைய நன்மையான செயல் அந்த நாடு முழுவதும் நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் இறைவனுடைய அருளையும் ஆசீரையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதே வேளையிலே இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது அரசன் யோயாக்கிம் குறுகிய காலமே மூன்று மாதங்கள் தான் அரசனாக இருந்தான். ஆனால் அந்த மூன்று மாதத்திலே அவனுடைய செயல் அந்த நாட்டையே முழுமையாக அடிமைப்படுத்தும் அளவிற்கு அமைந்து விட்டது. ஆண்டவனுக்கு ஒவ்வாத செயல்களை செய்ய ஆரம்பித்தான். கடவுளை புறக்கணித்தான். கடவுளால் புறக்கணிக்கப்பட்ட மனிதனாக மாற்றப்பட்டான். இறைவனுடைய அருளை இழக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற எல்லா விதமான எதிர்மறை நிகழ்வுகளும் அவன் வாழ்வில் நடக்கின்றன. அவன் ஆண்டவரை புறக்கணித்து மற்ற தெய்வங்களை வழிபட ஆரம்பிக்கின்ற பொழுது கடவுள் அவனுக்கு எதிராக எதிரிகளை எழுப்புகின்றார். அதன் வழியாக அந்த நகரம் அழிந்து போகின்றது. மக்கள் எல்லோரும் அடிமைகளாக பிடித்துச் செல்லப்படுகின்றார்கள். ஆலயம் சிதைக்கப்படுகின்றது. சேர்த்து வைத்த எல்லா செல்வங்களும் ஒன்றுமில்லாமல் கொள்ளையடிக்கப்படுகின்றது. அவன் செய்த அந்த தவறினாலே அந்த நாடும் நாட்டு மக்களும் முழுவதுமாக வீழ்ந்து போவதற்கு, அடிமையாவதற்கு அவன் காரணமாகி போனான். இதோ அன்பு சகோதரமே, இந்த அரசருடைய வரலாறை படிக்கின்ற பொழுது இன்று கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், இன்று நான் எப்படி இருக்கப் போகின்றேன், என்னுடைய செயலால் எனக்கும் பிறருக்கும் இறைவனுடைய அருளையும் ஆசீரையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்க்காலாக இருக்கப் போகின்றேனா? நான் செய்கின்ற தவறினாலும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்வையும் பிறரையும் பாவத்திலே விழச் செய்து பிறருக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுமையாக மாற்ற மாறப்போக இருக்கின்றேனா? சிந்தித்து பார்ப்போம். அன்பு சகோதரமே, இந்த நாளிலே நம் வாழ்வை அலசி பார்ப்போம். நாம் ஆண்டவருடைய சாயலை தாங்கி இருக்கின்றவர்கள், ஆண்டவருடைய ஆவியால் இயக்கப்படுகின்ற மக்கள். ஆகவே இந்த சத்தியத்தில் நிலைத்து வாழ்ந்து நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பதை போல நம் வழியாய் பிறரும் ஆசீர்வதிக்கப்பட கடவுள் நம்மை பயன்படுத்த அவர் கரங்களிலே ஒப்புக் கொடுப்போம். அருள் வேண்டுவோமா? இரக்கமும் கிருபை நிறைந்த அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் ஐயா. இந்த நாளிலும் கூட உம்முடைய அளவிட முடியாத கிருபைகளை எங்கள் மீது பொழிந்திருக்கின்றீரே. உம்முடைய ஆசீர்மிகுந்த கரங்களால் எங்களை சுமந்திருக்கின்றீரே. இந்த நாள் முழுவதும் எங்களோடு வந்து எங்களை பயன்படுத்தி நன்மையின் கருவையாய் உம்முடைய வல்லமையால் நிறைக்க இருக்கின்றீரே. நன்றி இயேசுவே.
உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரிலும் உம்முடைய ஆவி தங்கி இருப்பதினாலே அவர்கள் தூய ஆவியால் இயக்கப்பட்டு அன்பும் பகிர்வும் மன்னிப்பும் பாசமும் கொண்ட மக்களாய் வாழச் செய்தருள்வீராக. உள்ளத்தின் காயங்கள் அனைத்தையும் மாற்றி போடுவீராக. வெறுப்பு, பகைமை, வேண்டாமை அனைத்தும் எடுத்தெறியப்படுவனவாக. எல்லோரும் அன்பிலே நிலைத்திருப்பார்களாக. அருள் தந்து ஆசீர்வதியும் எங்கள் நல்ல ஆண்டவரே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.